வணக்கம், இந்த சேனல் பேர் தமிழ் அறிவியல். tnpsc ரிலேட்டடாக அடுத்து ஒரு தற்கொலை, தூக்கு போட்டு தற்கொலை அப்படின்ற விஷயத்தை பார்க்குறோம். எங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் திருப்புவனம் தாலுகா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு வில்லேஜ் தான் அள்ளி நகரம். அங்கே இருக்க ஒரு தான் ராஜேந்திரன் ஒருத்தர். இவருடைய மகன் பேர் நடராஜன், வயசு 27. இவர் வந்து ஒரு டிசபிள் பர்சன். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா குரூப் 4 எக்ஸாமில் வெற்றி பெற்று கடந்த 1 இயராக பார்த்தீங்கன்னா திருப்புவனம் யூனியனில் வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக வந்து ஒர்க் பண்ணிட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. இந்த ஒரு சுச்சுவேஷனில் நடராஜன் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச குரூப் 1 இருக்குது பார்த்தீங்களா, அந்த நோட்டிஃபிகேஷனில் அவர் ப்ரிலிமினரி கிளியர் பண்ணி மெயின்ஸ்லாம் கிளியர் பண்ணி இன்டர்வியூ வர போயிருக்காரு. இன்டர்வியூக்கு அப்புறமா ஜாப் கொடுக்க போகிற அந்த சமயத்தில் அந்த இன்டர்வியூவில் வந்து அவருக்கான கட் ஆஃப், அவர் எக்ஸ்பெக்ட் பண்ண அந்த கட் ஆஃப் வந்து அவர் கிடைக்கல. கிடைச்சிருந்தது அப்படின்னா அவர் கண்டிப்பாக குரூப் 1 ஜாப் கிடைச்சிருக்கும். அவருக்கு அந்த எக்ஸ்பெக்ட் பண்ண அந்த கட் ஆஃப் கிடைக்கல. கிடைக்காததுனால அவர் ரொம்ப மன வருத்தத்தில் இருந்திருக்காரு. அந்த சமயம் பார்த்தீங்கன்னா நடராஜனோட அப்பா வந்து பார்த்தீங்கன்னா, அதான் ராஜேந்திரன் இருக்கார் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து வெளியூரில் தங்கி கூலி வேலை பார்த்துட்டு வந்துருந்திருக்காரு. நேற்றுக்கு முந்தைய நாள் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நடராஜன் வந்து அவருடைய அம்மாவும் பார்த்தீங்கன்னா 100 நாள் வேலைக்கு போகிறவங்க. அப்போ வந்து அந்த சமயம் பார்த்து ஓடி இருந்த ஃபேன் இருக்குது பார்த்தீங்கன்னா, ஃபேனில் வந்து நடராஜன் வந்து தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டார். இதை தெரிஞ்சுக்கிட்டு அக்கம் பக்கத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவரை மீட்டு திருப்புவனம் ஜிஹெச்சில் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. ஆனால் அவங்க கொண்டு போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா நடராஜன் வந்து இறந்து போயிட்டார். இது ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா ராஜேந்திரன் பார்த்தீங்கன்னா திருப்புவனம் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதன் பேரில் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ரமேஷ்குமார் அப்படின்றவரும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி அதை வந்து என்கொயரி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தி. இது பார்த்தீங்கன்னா இந்த tnpsc ரிலேட்டடாக நம்ம ஒரு மூன்றாவது தற்கொலை இந்த மாதத்துக்குள்ளேயே பார்க்குறோம். ஆமாம், இந்த மந்த்துக்குள்ளேயே வந்து மூன்றாவது தற்கொலையை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம அடிக்கடி சொல்கிறது என்னென்னா, சூசைட் அப்படின்றது ஒரு தீர்வு அப்படின்றது கிடையவே கிடையாது. லைஃப்பில் எவ்வளவோ இருக்குது. இந்த ஒரு நடராஜன் அப்படின்ற பர்சன்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கார். போதுமே, அந்த வாழ்க்கையே போதுமே. அதுக்கு மேலே அதிக ஆசைப்பட்டு கிடைக்கல அப்படின்னா அடுத்த டைம் ட்ரை பண்ணிட்டு போயிடலாம் குரூப் 1. அதுக்காகவே தற்கொலை பண்ணிக்கிறது அப்படின்றது ஒரு கோழைத்தனம் அப்படின்னு சொல்கிறதையும் தவிர்த்து அதுக்கு மேலே அது ஒரு நல்லது கிடையாது, அது ஒரு தீர்வு அப்படின்றது அது கிடையவே கிடையாது. அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க வேறு ஏதாவது ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் இது மாதிரி நீங்கள் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இல்லாட்டி இதே tnpsc படிக்கிற ஒரு அஸ்பிரண்ட்டாக இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்க நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி ஒரு டிப்ரெஷன் உங்களுக்கும் லைஃப்பில் வரும்போது இந்த மாதிரி ஒரு சூசைடு அப்படின்ற ஒரு சொல்யூஷன், இதுக்கான சொல்யூஷன் சூசைடு மட்டும்தான் அப்படின்ற மாதிரி போயிடவே போயிடாதீங்க. நீங்கள் எடுக்கிற ஒரு ராங் டெசிஷன் அது அப்படின்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.